நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான DTCP லேஅவுட்டு தான் பார்க்க இருக்கோம். இந்த லேஅவுட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டியில் கள்ளிக்குடிக்கு போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த DTCP லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக போடக்கூடிய கொல்லம் நான்கு வழிச்சாலை ரோடு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம thirumalai nagar D T C P approved பிளாட்டுகள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த டி கல்லுப்பட்டி நம்மளுடைய திருமலை நகர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும் நண்பர்களே. கல்லுப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். நம்ம திருமலை நகருக்கு மிக அருகில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வசதிகளும் வந்து இங்கே நம்ம திருமலை நகருக்கு மிக அருகில் வந்து இருக்குது நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து நம்ம திருமலை நகருக்கு வந்து மிக அருகில் தான் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா புதுசாக போடக்கூடிய கொல்லம் நான்கு வழிச்சாலையும் நம்ம திருமலை நகருக்கு பக்கத்தில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு நண்பர்களே. அதுபோக வந்து முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு, இது மாதிரி நல்லா ரோடு வசதி, தார் சாலை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம டி கல்லுப்பட்டியில் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் உள்ள ஒரு DTCP லேஅவுட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு சென்டின் விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம். ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் தான் நண்பர்களே. நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கிணறு இருக்குது. இது கிணறு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலத்தடி நீர் வந்து இங்கே நிலத்தடி நீர் அதிகமாக இருக்கும். மூணு அடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டக்கூடிய நண்பர்களுக்கு வந்து எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்திங்கன்னா நம்ம காரைக்கணி வந்து பேருந்து நிறுத்தம் பக்கத்துலேயே இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய நர்சரி கார்டன் வந்து நம்ம லேஅவுட்டுக்கு பக்கத்துலேயே வந்து தமிழ்நாடு நர்சரி கார்டன் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு அருமையான சைட்டு இது. ஆன் ரோடு சைட்டு பார்த்திங்கன்னா நம்ம மாநில நெடுஞ்சாலை எஸ்கட்சுக்கு மேலே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை கொல்லம் நான்கு வழிச்சாலைக்கு மிக அருகில் இருக்கிறதுனால விரைவில் வந்து பன்மடங்கு விலை உயரக்கூடிய ஒரு நல்ல சைட்டு நண்பர்களே. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்முடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.